ரயில்வே போன வேலை செஞ்சுட்டு போல தெரியுது. அதெல்லாம் எடுத்துட்டான்.
பா, இது பாம்பன் பாலங்கிறாங்க, ஒரு பாம்பு கூட காணோம்.
நடந்து போயிட்டு இருக்கான்.
கோபி அப்புறம் உயரமா நிற்கிது, அதுதான் என் கப்பில்.
எங்க உயரமா நிக்குது?
இதோ அங்கே முன் அது முந்தா நாள் தான் வாங்கி விட்டான், அது என் கப்பில்.
அது உள்ள ஸ்கிரீனு. பழசு, அது புதுசு.
இங்கே பாரு, இந்த பக்கம் எத்தனை கப்பல் நிற்கிதுன்னு.
எல்லாம் போட்டு கப்பல் இல்ல.
போட்டா கப்பலா ஏதோ ஒன்று, இடமே இல்லைன்னு நிற்கிது. இந்த பக்கம் அவ்வளோதான், கரடு மலை எதுவுமே இல்லை.
இந்த பாரு தெரியுது பாரு, அதான் இந்த ரோடு விட்டு விட்டு கேப் கேப்பா இருக்கு பாரு. அது என்ன அது? அப்ப அந்த தீவு போய் அவனை விட்டு நம்ம ஃபர்ஸ்ட் போயிடும். நம்ம ஆளுங்க தான், நம்ம செட்டு தான். ஆ, கார்ல போன செட்டு தான். கோமாளி இருக்காரு, எல்லாம் பாத்துக்கிறாங்க. இதை எடு கண்ணாடியில இதை எடு கடலை.
கோபி அங்கே பாரு, ஹெலிகாப்டர் ஒன்று பறந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பாரு, வருது பாரு.
கண்ணாடி பார்த்து கிட்ட கொண்டு வந்து வச்சு அப்படி அப்படி போட்டு சரி.
நாலா பக்கம் கடல், நாலா பக்கம் அந்தாண்ட வந்துடுறான்ல ராமேஸ்வரம் கடல். சுத்திட்டு வந்துருது இல்ல தங்கச்சி மடத்து ராமேஸ்வரம்.
தீவுக்குள்ள தான் போயிட்டு
தீபகற்பம்,
தீபகற்பம், தீவு
தீவு இந்தியா தான் தீபகற்பம்.
நாலு பக்கம் இருந்தா தீவு. இது இது வந்து மூணு பக்கம் இருந்தா தான் தீபகற்பம். நமக்கு ஒரு பக்கம் காஷ்மீர் பக்கம் ஓப்பன் தான்.
தெரியுமா? அசோகனை மட்டும் நல்லா எடுக்கிறீங்க பாருங்க. அசோகனை மட்டும் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க.
நல்லா எடுப்பேன், போட்டோ எடுப்பேன்.
ஏன்னா உங்களை மட்டும் எடுத்துட்டே இருக்காரு.
ஜி சொல்லுங்க ஜி.
டாட்டா காமிச்சிருக்கேன்.
நீங்கள் ஆட்டோவில் வந்துருங்க ஜி. அவங்க பசங்க யாருக்கு பண்ணாங்களும் ராமேஸ்வரத்தில் இருக்கோம். ஆ நாங்கள் ராமேஸ்வரத்தில் இருக்கிறோம். அதனால் நாங்கள் வர முடியாது. நீங்கள் வந்து அங்கே வீட்டில் எல்லாமே இருப்பாங்க, அவங்களும் இருக்காங்க, பாப்பா எல்லாமே இருக்காங்க. சரிங்க.
எங்களெல்லாம் சேர்த்து கவர் பண்ணுங்க.
அது புதுசாக கட்டுறாங்க, அது இது பழசு, அது உடஞ்சி போச்சு. அதெல்லாம் இல்லைங்க, அது புதுசாக சொருகிட்டு இருக்கிறான். இன்னும் பெயிண்ட் எதுவும் பண்ணல. உள்ள கலவை கட்டி கட்டி இறக்கி விட்டுருக்கான்.
ஏன்னா இங்க பாருங்க, ஏதாவது கல்லு
பார்க்கல தலைவுல தலைவு தலைவுல பார்க்கல.
லேண்டு தெரியுது பாருங்க.
ஆ அதான் தலைவுல பார்க்கல, அப்படியே இறக்கிட்டு இருக்கிறான் பைப்பை.
கல்லு பாருங்க, மண்ணு லேண்டே தெரியுது பார்த்தீங்களா?
மூணு பைப்பும் புதுசா இருக்கு.
ஆமாங்க, அது பூரா ஃபர்ஸ்ட் அங்கே சொருகிட்டு இருக்கிறான். நீங்கள் பார்க்கலையா? அது தலைவுல இப்போ இறக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க கிரியில். எதுவும் முட்டிட்டே போகலாம் வேலையை. ஆ.
உங்களை எடுங்க ஃபஸ்ட்டு.
ஏடா வண்டி மேலே ஏறி போட்டோ எடுக்கணும்டா, கீழே ஏறக்கூடாது.
வண்டி எடுக்கிறார், வண்டியோட சேர்த்து
மேலே ஏறி போட்டோ எடுக்க வேண்டியது எல்லாம் தெரியும்.
கடல்ல பஸ் நிக்கிற மாதிரி எடுக்கிறார். ஓ, நீ எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கியா? நீ கடல்ல நிக்கிற மாதிரி எடுக்கிறல.
என்ன பண்ற? எல்லாத்தையும் போட்டோ எடுத்தியா? லாஸ்ட்ல இருந்து வந்துட்டியா?
வந்துட்டான் பாரு மாப்பிள்ள. கேமரா பிடிங்கிட்டு போயிருந்தேன் கேட்டா தலைவலி.
வண்டியை போட்டு விட்டோம். அப்படி அப்படியே தொலை துரத்து விட்டுட்டு இருக்கிறதுக்கு டோரை க்ளோஸ் பண்ணு.